ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி வந்து ஆதிக்காக சமையல் பண்ணிட்டு இருக்கும்போது அப்போ அவங்க சூர்யா வராங்க. என்ன பாரதி, என்ன பண்ணிட்டு இருக்கிற, காலங்காத்தால சமையல் பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமாம் நான் ஆதிக்காக பார்த்து பார்த்து சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன பாரதி இதெல்லாம் நல்லாவா இருக்குது அப்படிங்கும்போது, என்ன பேசிட்டு இருக்கிற, நான் வந்து அவருக்காக சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன், இதில் நீ இருந்து எதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, அங்கே பாரு ஒழுங்கு மரியாதை இங்கே இருந்து போயிரு அப்படிங்கும்போது, இங்கே பாரு நீ என்ன இருந்தாலும் சரி தான் ஆதிக்கிட்ட நீ ரொம்ப ஓவராக வந்து நீ இந்த மாதிரிலாம் நடந்துக்கிட்டு இருக்குது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கவும், அப்போ பாரதி பயங்கரமாக சூர்யா போட்டு திட்டி விட்டுருந்தாங்க. இதே மாதிரிக்கு நீ என்கிட்ட பேசுறது தான் எனக்கு பிடிக்கல, அதனால இதெல்லாம் நீ என்கிட்ட வச்சுக்காத, ஒழுங்கு மரியாதை போயிரு அப்படின்னு சொல்லவும், அடுத்து பார்த்தோம்னா அவங்க பாரதி ஆதிக்காக சமையலாம் பண்ணிட்டு அவங்க டைனிங் டேபிளில் வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆதி சாப்பிட வருவார்னு சொல்லிட்டு அப்போ ஆதியை போய் கூப்பிடும் போது, நீங்கள் போ பாரதி நான் வாரேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து வந்து பாரதி காத்துட்டு இருக்கவும் அப்போ பாரதியோட அம்மாவும் பாரதியோட பாட்டியும் வராங்க. என்ன பாரதி யாருக்காக காத்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆதிக்காக தான் நான் சமையலாம் பண்ணி வச்சிருக்கிறேன், அவருக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கவும், பாத்தியாடி என்ன இருந்தாலும் சரிதான் நம்மளுக்கு கூட இந்த மாதிரிக்கு அவ பார்த்து பார்த்து செய்து தர மாட்டா, என்ன இருந்தாலும் சரிதான் புருஷனுக்காக சமையலாம் பண்ணி வச்சுட்டு அவ காத்துட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அப்ப என்னது ஆதி இவ்வளவு நேரம் காணல, சரி நம்ம வந்து அவருக்காக சமையல் பண்ணி இருக்கிறோம், நம்ம அங்கேயே எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி பார்த்தோம்னா சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு அவங்க ஆதியோட ரூமுக்கு கொண்டுட்டு போறதுக்காக வராங்க. அப்போ சூர்யா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இப்போ இதெல்லாம் நீ எங்க எடுத்துட்டு போற அப்படிங்கும்போது, ஆதிக்காக தான் நான் எடுத்துட்டு போறேன் அப்படிங்கிறாங்க. எங்க பார் பாரதி, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், அந்த ஆதிக்கிட்ட நீ வேலை செய்யற அவ்வளோதான் உனக்கும் அவனுக்கும் உள்ள இது தொடர்பு, ஆனால் நீ வந்து ரொம்பவே ஓவரா அவனுக்காக இந்த மாதிரிலாம் நீ பண்றது எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லவும், இது என்ன இருந்தாலும் சரிதான் ஒரு மனைவி வந்து அவனுக்காக நீ இப்படிலாம் பண்றது ஒரு புருஷனால பார்த்துட்டு இருக்க முடியாது அப்படிங்கவும், இது கெட்டதுமே பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு நீ எதுக்காக இப்படிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, உன் பேச்சை நான் கேட்க முடிய அவசியம் கிடையாது, நான் ஆதிக்காக இப்படிதான் நான் சமையலாம் செஞ்சு எடுத்துட்டு போவேன், அது என்னோட இஷ்டம் அப்படின்னு சொல்லும் போது, எங்க பாரு பாரதி என்ன இருந்தாலும் சரிதான் புருஷ கண் முன்னாடியே நீ இன்னொருத்தனுக்கு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்து பார்த்து உபசரணம்லாம் பண்றது எந்த புருஷனால தாங்கிக்க முடியும், நான் சொல்றது கேளு, நீ இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்க அப்படிங்கவும், அப்போ பாட்டி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா அந்த சூர்யா வந்து பாரதியை வெறுப்பேற்றணும்னு சொல்லிக்கிட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான், ஆனால் பாரதி என்ன பண்றா, அவனை வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு தான் சூர்யாவை விழுந்து விழுந்து கவனிச்சிட்டு இருக்கிறா, அவனுக்கு இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும், அப்போ வந்து பாரதி சொல்றாங்க, இங்க பாரு உன் இஷ்டப்படி நான் வந்து நடக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கக்கூடாது, நான் என்ன பண்ணணும் எது செய்யணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் எனக்கு கட்டளை இடுறதுக்கு நீ யாரோ நான் யாரோ, ஆனால் நீ தான் வந்து நான் தான் உன்னுடைய பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்கலாம், ஆனால் நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அதே மாதிரிக்கு நான் என்ன பண்ணணும் எது செய்யணும்னு சொல்லிட்டு நீ ஒன்றும் எனக்கு உத்தரவிட்டுட்டு இருக்க வேண்டாம், என்ன செய்யணும்னு எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி வந்து சூர்யா போட்டு திட்டிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி வந்து ஆதியோட ரூமுக்கே சாப்பாடு எடுத்துகிட்டு போகவும், அப்போ ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன கொண்டு வந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன ஆதி நீங்கள் தான் ஏதோ வேலையாக இருக்கிறீங்க அதனால தான் சாப்பிட வரல, உங்களுக்காக நான் பார்த்து பார்த்து எல்லாம் சமைச்சிருக்கிறேன், அதனால தான் உங்களுக்காக சாப்பாடை நான் ரூமுக்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படிங்கும்போது, இங்கே பாருங்க பாரதி, இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்குது எனக்கு சுத்தமாக பிடிக்கல, எனக்கு பசிச்சாக்கி நானே வந்து சாப்பிட்டுக்கிடுவேன், நீங்கள் ஒன்று எனக்காக இந்த மாதிரிலாம் விழுந்து விழுந்து சமையல் பண்ணிட்டு இந்த மாதிரிக்கு ரூமெல்லாம் எடுத்துகிட்டு வரதுலாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, எனக்கு பிடிக்கவும் செய்யலை, நீங்கள் இப்படிலாம் செஞ்சுட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் உங்கள் கணவரையும் உங்கள் குழந்தைங்களையும் கவனிச்சாலே போகிறோம், எனக்கு என்ன வேணும் எது வேணும்னு சொல்லிக்கிட்டு நானே செஞ்சுக்கிடுவேன், எனக்கு என்ன தேவையோ அதை நானே பார்த்துக்கிடுவேன், நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்குது எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை, இந்த சாப்பாடெல்லாம் நீங்கள் கொண்டுட்டு போங்க, நான் என்ன உங்கள்கிட்ட கொண்டுட்டு வர சொன்னா என்ன அப்படின்னா ஆதி இந்த மாதிரிக்கு முகத்தில் அடித்த மாதிரிக்கு பாரதியை பேசவும் பாரதி ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி இந்த சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வெளியே வரும்போது உடனே சூர்யா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன பாரதி, ஆதிக்காக விழுந்து வந்து சமையல் பண்ணி என்னை திட்டிட்டு நீ எடுத்துட்டு வந்த, ஆனால் இப்போ பார்த்தியா ஆதியே உன்னை திட்டி விட்டுட்டாரா அப்படி சொல்லவும், இங்கே பாரு நீ ஒன்றும் இதை பற்றிலாம் பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்போ சூர்யா சிரிச்சுக்கிட்டே இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ஆதி வந்து நினைக்கிறாங்க, பாரதி என்னை மன்னிச்சிருங்க, நீங்களும் சூர்யாவும் பேசிட்டு இருக்கிறத நான் கேட்டுட்டு இருந்தேன், என்ன இருந்தாலும் சரிதான் சூர்யா வந்து உங்ககிட்ட இப்படி பேசுனதை நினச்சி எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது, ஆனாலும் என்ன பண்ணுறதுக்கு சூர்யா இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் எனக்காக இப்படிலாம் செய்யறது அவருக்கு சுத்தமாக பிடிக்கலன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுது, அதனால தான் உங்ககிட்ட இப்படி நான் கடுமையாக நடந்துக்கிட்டுதேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழும் அவங்க ஆதித்யாவும் படிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் அங்கே ஆதி வந்து அவங்க ரூமுக்கு வராங்க. வந்ததுமே தமிழ் என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் வந்து ப்ராஜெக்ட் தான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்ன தமிழ் நீயே ப்ராஜெக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கிற, எதுனாலும் நீ என்கிட்ட தானே சொல்லுவ, நீ எதுக்காக செஞ்சுட்டு இருக்கிற, ஆமா அங்க கூட ஒரு தம்பி உட்கார்ந்துருக்கிறானே அது யாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ அங்க பார்க்கும்போது பாரதி கரெக்டா வந்திருந்தாங்க. உடனே பாரதி தெரிஞ்சுக்கிட்டாங்க ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ உடனே ஆதித்யா வந்து பாக்குறாங்க, என்னது அப்பா நம்மளை பத்தி யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு. அப்போ உடனே வந்து தமிழும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க அப்பாவுக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துட்டு இருக்கு அப்படின்னு. அப்போ உடனே பாரதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் நீ ஆதித்யாவை அழைச்சிட்டு நீ போ, ப்ராஜெக்ட்டுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் நீ எடுத்து வச்சுட்டே அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஆதித்யாவை அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்க ஆதி வந்து பாரதி கிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்கவும் அப்ப அதே நேரத்துல பாரதியோட பாட்டியும் பாரதியோட அம்மா ரூமுக்கு வராங்க. அவங்கள பார்த்ததுமே உடனே ஆதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இவங்க ரெண்டு பேரும் யாரு பாரதி, நேத்துக்கு கூட இவங்களை நான் பார்த்தேன், ஆனா நீ யாருன்னு சொல்லவே இல்லையே அப்படிங்கவும் இதை பார்த்ததுமே பாரதியோட பாட்டிக்கு புரிஞ்சிருது, ஓஹோ ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துருச்சு, அதனாலதான் நம்மளை யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு உடனே வந்து பாரதியோட அம்மா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்க பாரு ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்தில் வந்துட்டு இருக்குது, அதனாலதான் நம்மளை பார்த்து நேற்றுக்கு கேட்ட மாதிரிக்கு இன்னைக்கு கேட்டுட்டு இருக்கிறான், இப்போ அவனுக்கு பழசெல்லாம் ஞாபகத்தை வந்துருச்சுது, அதனாலதான் அவன் பாரதி கிட்ட இந்த மாதிரிக்கு வந்து அவன் கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருக்கிறான், இதுக்கு எதுக்காக நம்ம வந்து குறுக்க நின்றுட்டு இருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் போயிடலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அதை புரிஞ்சுக்கிட்டு பாரதியோட அம்மாவும் சரியத்தை வாங்க நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன ரெண்டு பேரும் வந்தீங்க நீங்க பாட்டுக்கு போயிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு வந்து ஆதி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை தம்பி பாரதியை பார்க்கலான்னு நாங்கள் வந்தோம், சரி அதை பார்த்துட்டோம்னா உங்களுக்கு எதுக்காக இடைஞ்செல்லாம் நாங்கள் இருக்கணும், அதனால தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உடனே வந்து பாரதிட்ட ஆதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, பரவாயில்லையே இவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு இவங்க பாட்டுக்கு போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன ஆதி நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமாம், என் பொண்டாட்டிகிட்ட நான் அந்த மாதிரிக்கு நான் கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறேன், இதில் என்ன ரெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பாரதியோட பாட்டி வந்து ஒளிஞ்சு நின்றுட்டு இருக்கவும், என்னத்தை எதுக்காக இப்படி நின்றுட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, பாத்தியா தன்னுடைய பொண்டாட்டிக்கிட்ட அவன் எப்படிலாம் பேசிட்டு இருக்கான்னு அதை தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், வாங்கத்த உங்களுக்கு ஒரு வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அழைச்சிட்டு போகவும், அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பாரதியை வந்து அவங்க ஆதி வந்து நெருக்கமாக பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு ஆதிக்கு பழசெல்லாம் மறந்து போய் அவங்க இப்போ உள்ள இதுக்கு வந்துருந்தாங்க. உடனே வந்து ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, பாரதி இப்போ நான் ஏதோ பண்ணிட்டு இருந்தோம்ல, ஏதோ உங்ககிட்ட பேசிட்டு இருந்தோம்ல, இப்போ நான் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஐயையோ அவருக்கு பழசெல்லாம் மறந்து போச்சு போலுக்கு, இப்போ உள்ள ஞாபகத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி புரிஞ்சுக்கிட்டுதாங்க. ஒன்றும் இல்லை ஆதி அப்படிங்கும்போது, இல்லை பாரதி இப்போ நான் என்னமோ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருந்தேன், நான் சிரிச்சுக்கிட்டு இருந்தேன், எனக்குள்ள ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்க மாதிரிக்கே தெரியுது, ஏதோ ஒரு மாற்றம் எனக்குள்ள இருக்குது, எனக்கு என்னன்னே புரிய மாட்டேங்குது, நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் நானாவே இல்லாத மாதிரிக்கு எனக்கு தோணுது, உண்மையை சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனாலும் ஆதி வந்து பாரதி கிட்ட கோவச்சுக்கிட்டு அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இல்லை பாரதி நீங்க உண்மையை சொல்லுங்க, நீங்க வந்து என்கிட்ட ஏதோ நீங்க மறைக்கிற மாதிரிக்கு தெரியுது, உண்மையை சொல்லுங்க அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒண்ணு இல்லை ஆதி, நீங்க எப்பவும் போலதான் பேசிட்டு இருந்தீங்க, அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்க தமிழும் ஆதித்யாவும் வராங்க. அப்ப ஆதித்யா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா அப்பா நீங்க கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்க வந்தீங்க, என்னை பத்தி யாருன்னு சொல்லி கேட்டீங்கப்பா அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே தமிழும் பாரதியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இது என்னது ஆதித்யா இப்படி போட்டு உண்மையை போட்டு உடைச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து ஆதி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன பாரதி நான் ஆதித்யா பத்தி அப்படியே கேட்டேன் அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒண்ணு நீங்க கேட்கல, நீங்க சாதாரணமா தான் பேசிட்டு இருக்கிறீங்க, ஆனா அவன் தான் ஏதோ புரிஞ்சுக்காம இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே தமிழும் சொல்றாங்க, ஆமாப்பா ஆதித்யா வேற எதையோ சொல்லிட்டு இருக்கிறான், நீங்க அதெல்லாம் நினைச்சு நீங்க வந்து குழப்பமடையாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், உடனே வந்து ஆதித்யா வா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து ஆதித்யாவை அழைச்சிட்டு போறாங்க. அப்ப ஆதித்யா வந்து தமிழ்கிட்ட சொல்றாங்க, என்னது அப்பா திடீர்னு என்னை பார்த்து யாருன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு அப்படின்னு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா பாரதி வந்து ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துரும் நினைக்கிறாங்க. மித்ரா வரதுக்குள்ளேயும் ஆதிக்கு பழசெல்லாம் ஞாபகத்துல வந்துருமா? அடுத்ததை என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளே வெயிட் பண்ணி பார்க்கலாம்.